என்னை தத்தெடுத்த தமிழுக்கு வணக்கம் மக்களே, நான் உங்கள் Son of travel. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்றுக்கு தான் போக போகிறோம். எங்கே போய் திருக்கமென்று பார்த்தீங்கன்னா ஆரையம்பதியில் இருக்கிற திருநீலகண்ட பிள்ளையாரினுடைய கும்பாபிஷேகம் இன்றைக்கு நடக்க போகுது. அங்காம் போய் திருக்கம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஆரையம்பதிக்கு போகிற வழியில் முன்னுக்கே இருக்கிற பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தால் போகிற ரோட்டில் இந்த கோயில் இருக்குது. தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் ஒன்று இருக்கிற காணக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கே பூசைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டு இருக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருங்க.
திருநீலகண்ட விநாயகப் பெருமானுக்கு அரோகரா. திருநீலகண்ட விநாயகப் பெருமானுக்கு அரோகரா. எல்லா அடியவர்களும் சேர்ந்து சொல்லுங்க, திருநீலகண்ட விநாயகப் பெருமானுக்கு அரோகரா. இப்பொழுது இங்கே பிரதான சிவாச்சாரியார் சப்தகல நீராஜனம், கணேச குருக்கள் அவர்கள் பஞ்சகல நீராஜனம், கேசவ குருக்கள் அவர்கள்.
இப்போ பரதநாட்டியம் இடம்பெறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் டிக்டாக் ஐடியையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜில் name son of travel, TikTok ஐடியோட name கிருத்தி நிகிலாஸ். அப்படி ஃபாலோ பண்ணால் தான் நாங்கள் போடக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து அதிலே போட்டு கொண்டிருப்போம். உங்களை குயிக்காக அந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து சேரும். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த அந்த கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில். அதுக்கு பக்கத்தில் திருநீலகண்ட பிள்ளையாரனுடைய ஆலயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் நடைபெற போது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அதுக்கு முதல் உள்ள ஆலயம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அத்தனும் உமையவளும் பிரணவத்தின் அரும்பொருளை ஓருருவாய் மனதினுள்ள அத்திமாமுகம் கொண்டு அன்றுமேதான் அருணுமைக்கு முதல் மகனாய் வந்த தேவா முத்துமணி மாலையணி மார்பா என்றும் மூசுகமேற் பவனி வரும் தேவா உன்மேட் தித்திப்பாய் பாட்டிசைக்க வரங்கள் தாரும் திருநீலகண்ட விநாயகரே போற்றி போன்ற வரிகள் எல்லாம் இந்த திருநீலகண்ட விநாயகருடைய அருளையும் புகழையும் கூறக்கூடியதாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற போது. இந்த ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்ட வீடியோ எல்லாம் நான் எடுக்கலை, அங்கே இருந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் தான் எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த விடயத்தையும் இங்கே சொல்லி ஆகணும். அதோட இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகிற விடயம் எனக்கு தெரியாது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் சொல்லித்தான் இந்த விஷயம் எனக்கு தெரியும். அதே போல் நீங்களும் உங்கள் ஊரில் இன்னும் கோயில் சிறப்பான நாட்கள் இன்னும் இருந்தாலோ அல்லது சடங்குகள் இன்னும் தொடங்கியிருந்தாலோ மறக்காமல் சொல்லுங்கள், நான் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ கும்பாபிஷேகம் நடக்கக்குள்ள ஒரே நேரத்தில் எல்லா கலசங்கள்லேயும் அபிஷேகம் நடக்கும். அதுக்காகத்தான் இந்த குருக்கள்மாரெல்லாம் ஏறித்து நிற்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
மூன்று வருடம் நிலைநாட்டப்படுகிறோம்.
இப்போ கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அந்த கோயிலினுடைய கோபுரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆங்காரம் கொட்டிட்ட கஜமுகன் தன் ஆணவத்தை அடக்குதற்கு அன்றுமேதான். ஓங்கார பொருளான தேவா நீரும் ஒரு நொடியிற் பகைமுடித்து அடக்கி வைத்து பாங்கான ஆரைநகர் வடக்கில் வந்து பார்புகழ வீற்றிருக்கும் பரமே எங்கள் தீங்குகளை அகற்றி வைத்து காருமையா திருநீலகண்ட விநாயகரே போற்றி போன்ற வரிகளும் திருநீலகண்ட பிள்ளையாரினுடைய அருளை கூறக்கூடியதாக இருக்கும். இப்போ நாம் ஒவ்வொரு பந்தலாக பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா நவக்கிரக பந்தலை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய வசந்த மண்டபம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வைரவர் பந்தல்.
விநாயகப் பெருமானை பூ கொண்டு வந்து வழிபாடு பண்ணுகின்ற பூவார் மலர் கொன்று அடியார் தொழுவார் புகழ்வார். மிகுந்த அலங்காரத்தினுடைய ஐயாவுடைய கைவண்ணத்திலே உருவாகிய அந்த தர்ப்பையை நாங்கள் காண்கின்றோம். பலகாலும் எந்த நோயிற்காதரவே தருவாயே. தம்பி தனக்காக வந்த தனி போனே தந்த நோக்குண்டார்.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னா கருவறையில் இருக்கிற பிள்ளையாருக்கு அபிஷேகம் நடக்க போகுது. தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. நான் இந்த வீடியோட எண்டிங்கில் உங்களை சந்திக்கிறேன்.
ஆலயத்தினுடைய துவாரத்தின் மேலே என்னுடைய சுபாஷ் சர்மா அவர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வானளாவ உயர்ந்து நமக்கு காட்சி தந்திருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமானை பார்க்கின்றோம். ஆலயத்தை வழிநடக்கக்கூடிய அதிக மக்கள் வாழக்கூடிய மாகாணமாக கிழக்கிலங்கைகளை நாங்கள் காணுகிறோம். அதிலேயும் ஆரையம்பதி ஒரு சிறந்த இந்த ஆலயம் ஆரையம்பதியிலே முதல் ஆலயமாக இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விநாயகப் பெருமான்
இப்போ பிள்ளையாருக்குரிய அபிஷேகங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. நான் இன்னும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே.